தட்டுப்பாடு இருந்தாலும் மிக குறைவில் தேவைக்கு அதிகமாக ஆக்சிஜன் மற்றும் தடுப்பூசி வந்துவிடும். வெளிநாடுகள் தடுப்பூசியை அளிக்க முன்வந்தால் அதனை ஊக்கப்படுத்த வேண்டும் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்தார். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் இன்று நாகர்கோவிலில் உள்ள அரசு ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் குறை அதன் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து மருத்துவர்களின் தேவை, நோயாளிகளுக்கு தேவைப்படும் வசதிகள் குறித்து கேட்டறிந்து மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட விஜய் வசந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது குமரி மாவட்டத்தில் வரலாற்று இல்லாத அளவுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது கொரோனா. மாவட்டத்தில் ஆக்சிஜன் தேவை மற்றும் தடுப்பூசியின் தேவை தட்டுப்பாடு இருப்பது உண்மைதான். இந்த தட்டுப்பாடு ஒரு சில நாட்களில் தீரும். தமிழக அரசு இதற்கான முழு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஒரு சில நாட்களில் தேவைக்கு அதிகமாக ஆக்சிஜன் மற்றும் தடுப்பூசி கிடைக்கும் பொழுது மக்கள் தற்போதுள்ள அசாதாரண சூழ்நிலையில் தேவைக்கு மட்டும் வெளியே வரவும் மற்ற நேரங்களில் வீட்டில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தற்போது தடுப்பூசியில் மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றது. இப்போதுள்ள சூழ்நிலையில் வெளிநாடுகள் தடுப்பூசி கொடுக்க முன்வந்தால் அதனை வரவேற்று ஊக்கப்படுத்தி வாய்ப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த அதே மாதிரி அதே மாதிரி அவ்வளோ
ஒரு காலேஜ் அறுபது பேர் தான். மெடிக்கல் காலேஜில் நிறைய என்ன ரீசன்?
வேறு இல்லை. இல்லை, ஆக்சுவலாக இந்த ஆயுர்வேதம் இப்போ இந்த நமக்கு அறுபது ஸ்டூடெண்ட்ஸுக்கே ப்ரொஃபஸர்லாம் கிடையாது, இங்கே கிடையாது.
வரதாமதம் வந்தால் ஓ
அதனால் எல்லோரும் பிஜி தான் வச்சுருக்கோம்.
ஓ சரி சரி.
வாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த தடவை ஆள் தேவை வந்த பிறகு அடுத்தது எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து கொரோனா தொற்று வந்து மிக அதிக அளவில் வந்து பரவி கொண்டு வருது. அதை தடுக்கும் முயற்சியாக வந்து எல்லாரும் பல முயற்சிகள் எடுத்து வந்துட்டுருக்குறோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி நம்மளுடைய ஆயுர்வேதா காலேஜை வந்து பார்வையிட வந்து இங்கே இருக்கிற நிறைகுறைகளை கேட்டுக்கொண்ட இங்கே இருக்கிற பேஷண்ட்ஸும் சரி, பிரின்சிபல் மற்றும் டாக்டர்ஸ் எல்லோரும் கேட்டு அவங்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுடைய செயல்பாடுகளையும் கேட்டு அறிந்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, அவங்க என்ன தேவைகளோ அதை பூர்த்தி செய்வதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன்ட்டு நான் சொல்லிக்கிறேன்.
சார், தடுப்பூசிகள் வந்து வழங்குவதில் மத்திய அரசுக்கு வந்து அது தட்டுப்பாடான நிலை தான் இருந்துட்டு இருக்கு.
த தட்டுப்பாடு நிலைகள் தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் வந்து கூடிய விரைவில் வந்து நமக்கு தடுப்பூசிகள் அதிக அளவில் வந்துடும். ஏன்னா வந்து முதலமைச்சர் அவர்களும் கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னென்னா வந்து இப்போ நம்மளுடைய கொரோனா பாதிப்பு வந்து திடீர்னு ஒரு ஒரு அதிக அளவில் வந்து திடீர்னு ஒரு ஒரு ஓரிரு நாட்களில் வந்து திடீர்னு அதிகம் வந்து தேவைப்பட்டதுனால வந்து பாதிக்கப்பட்டதுனால வந்து நம்ம மருந்துகள் தேவைப்படுகிறது. அது இப்போ வந்து இருக்குது. இப்போ ஆக்சிஜன் லெவலும் வந்து கொஞ்சம் தேவைப்படுகிற பற்றாக்குறை இருக்குன்னாங்க. அது இப்போ ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டாங்க. ஒரு இப்போ ரெண்டு நாட்களில் வந்து எல்லாருக்கும் த தேவையான ஆக்சிஜன் லெவல் வந்து கிடைக்குன்றது வந்து தமிழ்நாடு அரசு உறுதி செய்திருக்கு. ஸோ அதனால் வந்து யாரும் பேனிக் ஆக வேண்டாம். எல்லாரும் முடிந்த வரைக்கும் வீட்டிலே இருங்க. வீட்டிலே இருந்து தேவையான மட்டும் வெளியே வாங்க. வெளியே வந்தாலும் மாஸ்க்கை போட்டு வாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா வந்து இப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே வந்து தேவையில்லாமல் போய் வந்து நம்ம என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்றதுனால வராங்க. யாரும் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்ட்டு இந்த வாட்டி ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ முதல்ல தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். சர்வதேச அளவில் டெண்டர்கள் கோரப்படும் சொல்லி தடுப்பூசி கொடுத்திருக்காரு. அதனோட உள்ளர்த்தம் என்ன சார்?
அதாவது இப்போ நம்மளுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. பட் அதனால் வந்து இப்போது வெ வெளிநாட்கள்ல இருந்து வந்து நிறைய பேர் தர வந்து முன் வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்கள வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நமக்கு. ஏன்னா வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கைடன்ஸில் நம்ம போயிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது வந்து டிலே ஆகுது. இப்போ ஆக்சிஜன் லெவலும் சரி வந்து இந்தியா உள்ள சப்ளை பண்ணும்போது அவங்க பிரித்து பிரித்து கொடுக்கறனால நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி வரமாட்டேது. அதனால் வந்து நம்ம வந்து மற்ற நாடுகள்லேயே நம்ம நம்ம உதவியை நம்ம நாட்டியிருக்கோம். அதனால் வந்து வந்தால் நல்ல இதுதான் சொல்லுவோம். எவ்வளோ தூரம் நம்மளுக்கு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பேர் கொடுக்குறாங்களோ அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு குணமடைவதற்கு, நோயாளிகளை க கஷ்டப்படாமல் குணமடைவதற்கு, சீக்கிரமாக குணமடைவதற்கு உதவியாக இருக்கும். ஓகே.